அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கணத்திலிருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், ஒவ்வொரு தலைப்புகளில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நீ பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தோரு தலைப்புகள் இருக்குது. இப்போ கடந்த குரூப் ஃபோரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இலக்கண பகுதியிலிருந்து முப்பத்தி ஒன்பது ஆறு நாற்பது கேள்விகள் வந்து இலக்கணம் சைடே கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதில் குரூப் டூக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக உங்களுக்கு ப்ரிலிமினரியில் இலக்கணத்தில் ஒரு கண்டிப்பாக நாற்பது கேள்விகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் குரூப் டூ மெயின்ஸ் எழுதுகிறப்ப, அதாவது உங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் இலக்கணம் சார்ந்த கேள்விகள் அறுபது கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இது மெயின்ஸ் அண்டு ப்ரிலிமினரிக்கு சேர்த்து நம்ம இப்போ இருந்தே பாட்டு வரலாம். இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் இருக்கோ அதவே கொடுத்துருப்பேன். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு தடவை கேட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இதை பொறுத்து பார்த்தீங்கன்னா பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தலுக்கெல்லாம் புக் பேக்கில் நம்ம அந்த சொல்லும் பொருளும், ஒரு செய்யுள் முடிஞ்சதுன்னா அது கீழே வந்து சொல்லும் பொருளும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நூல் வெளியில் நூல்கள், ஆசிரியர்கள், இதெல்லாம் நல்லா நம்ம தெளிவாக இருந்தாவே இந்த பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியரை கண்டிப்பாக பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்வு வரை கேட்கப்பட்ட, அதில் இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல எல்லாம் வரும், அதில் சார்ந்த கேள்விகளை அப்படி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், சொல் பொருள் பொருத்துதல். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? நாற்று நடுதல், நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். இதான் வந்து உங்களுக்கு சரியான விடை. அடுத்த ஒன்று பொருத்தமான காலம் அமைத்தல். இது நம்ம குரூப் டூ குரூப் ஃபோர் கேட்க மாட்டாங்க. பொருத்தமான காலம் அமைத்தல். இதில் தவறான தொடர் என்ன தொடர் அப்படிங்கிறத பாருங்க. இதில் ஆப்ஷனில் பாருங்க, கண்மணி நாளை பாடம் படிப்பாள், நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார், அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான் அப்படிங்கிறது தான் இதில் தவறான தொடர். பொருத்தமான காலம் அமைத்தல். நட என்ற சொல்லின் இறந்த காலம் என்ன? நடந்தாவே அந்த இறந்த காலம் நடந்தால் என்பது சரி. அடுத்த ஒன்று பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். சூரன் அப்படின்னா யாரை குறிக்கும்? வீரன். பொக்கிசம் செல்வம். சாஸ்தி அப்படின்னா மிகுதி. விஸ்தாரம் அப்படிங்கிறது பெரும் பரப்பை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இதை நீங்கள் ஆன்சரே டைரெக்டாக பார்க்காதீங்க. கழித்திட அப்படின்னா மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்கும் இடம். கானகம்னா காட்டை குறிக்கும்.
பொருந்தாத அருஞ்சொல் பொருள் கூறுக. இதுல பொருந்தாத அருஞ்சொல் பொ சாரி பொருத்தமான அருஞ்சொல் பொருள். இதுல வெறுக்கை அப்படின்னா என்னத்தை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்வத்தை குறிக்கும். காருகர் அப்படின்னா நெய்பவரை குறிக்கும். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவரை குறிக்கும். இதுல பாசவர் வெற்றிலை விற்போர் என்பது சரி. அப்போ காருகர்னா யாரை குறிக்கும்? உங்களுக்கு நெய்பவரை குறிக்கும். வெறுக்கைங்கிறது செல்வத்தை குறிக்கும். ஓசுனர் அப்படின்னா எண்ணெய் விற்பவரை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. சிறுபஞ்ச மூலம் இது அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகைங்கிறது சங்க இலக்கியத்தை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மேதி அப்படின்னா எருமை, தரளம் அப்படின்னா முத்தை குறிக்கும், பகடு எருமைக்கடா, கோடுன்னா குளக்கரையை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். நிலையான செல்வம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா ஊக்கம்தான் நிலையான செல்வத்தை குறிக்கிறது. ஆப்ஷன் பொறுத்து. அழுக்காறு இதற்கு பொருத்தமான பொருள் என்ன? அழுக்காறுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பொறாமை என்பதை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது என்ன? இதுல பாருங்க, இதுல மாடி வீடு தான் மெத்தை வீடு அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. காஞ்சி என்றால் அதனுடைய பொருள் என்ன? காஞ்சி என்பது பார்த்தீங்கன்னா நிலையாமையை குறிப்பது காஞ்சி. அதாவது காஞ்சி திணை என்பது நிலையாமையை குறிக்கும். மதுரை காஞ்சியும் பார்த்தீங்கன்னா நிலையாமையை பற்றி பேசும் நூலாகும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். கார்முகில் அப்படின்னா மலைமேகம், பரிதி கதிரவன், எத்தனிக்கும் அப்படின்னா முயலும், கழனி அப்படின்னா வயலை குறிக்கும். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. இதுல புதுக்கவிதைத்தான் என்ன சொல்லுவோம்? ஹைக்கூ, சென்றியூ, லிமரைக்கூன்னு சொல்லுவோம். இது மரபு கவிதை என்பது பொருந்தாத ஒன்று. புதுக்கவிதையின் வடிவங்கள் தான் ஹைக்கூ, சென்றியூ, லிமரைக்கூ என்பதாகும். அடுத்த ஒன்று பொருத்தமான பொருள் விசும்பு என்பது வானம், ஊழி என்பது யுகம், பீடு இது கரெக்டாக சொல்லலாம், ரைட் தான். ஊழ் என்பது முறை, பீடு என்பது சிறப்பை குறிக்கும். விசும்புன்னா வானம், ஊழி யுகத்தை குறிக்கும், ஊழ்ங்கிறது முறையை குறிக்கும், பீடுங்கிறது சிறப்பை குறிக்கும். செவிச்செல்வம் அப்படின்னா பொருத்தமான பொருள் என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. செவிச்செல்வம் என்பது கேட்பதால் பெறும் அறிவு ஆகும். பொருத்தமான பொருள். ஆறப்போடுதல் அப்படின்னா அதற்குரிய தொடர்கூறும் பொருள் தெளிக. ஆறப்போடுதல்னா ஒரு தாமதமான செயல்தான் ஆறப்போடு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை வந்து தாமதித்தலை குறிக்கும். சரியான இணையை தேர்ந்தெடு. இதுல கரை அப்படின்னா அழுக்குங்கிறது சரியான விடை, பனிங்கிறது குளிர் என்பது தவறு, அலை அப்படின்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
அந்த அலைங்கிறது இந்த லை வரும். அதே மாதிரி பனிக்கு ரெண்டு சுழினி, தாள்ங்கிறது உயர். அப்போ கரை அழுக்கு என்பது சரியான தொடர். எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எந்த நூல்? அவங்களுடைய வேருக்கு நீர் என்ற நூல் தான் ராஜம் கிருஷ்ணன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்ற தந்த நூல். மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மலைபடுகடாமின் சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா கூத்தராற்று படை என்று போற்றப்படுகிறது. முழவு அப்படின்னா என்ன? தோற்பாவை, நெற்கட்டு, வளையோசை கிடையாது. முழவுன்னா ஒரு வகையான இசை கருவியை குறிக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, பழமொழி கூறும் பொருள் தெளிக. இதுல உப்பிட்டவரை உள்ளளவும் நினைனா கண்டிப்பா நன்றி மறவாமை என்பது சரி. பொருத்தமான இணையை கண்டறிக. போல அழகு, வங்கம்னா பகல், இதெல்லாம் தவறு. எல்னா இரவு, கப்பல் என்பது தவறு. வங்கூல் காற்று என்பது பொருத்தமான இணையாகும். நாணக்கண்ணாடி, இதை இயற்றி அது வந்து எந்த நூல்? ஒரு சமய நூல். வேத விளக்கம் சமய நூல். வேத விளக்கம் பார்த்தீங்கன்னா உரை வடிவிலான சமய நூல். தொன்னூல் விளக்கம் குட்டி தொல்காப்பியம். பரமார்த்த குரு கதை நகைச்சுவை கதை நூல். பரமார்த்த குரு கதையை இதை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா வீரமா முனிவருங்கிறதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஒன்று நட்சத்திர குழந்தைகள், இயற்றியவர் பி எஸ் ராமையா. கணையாளையின் கனவு கல்கி. பிரபந்த கானம் மௌனி. கொழுபொம்மை இயற்றியது நா பிச்சமூர்த்தி அவர்கள். திணை, இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். யாரு கடவுளுங்கிறது. குறிஞ்சி, இதை நம்ம ஷார்ட்கட்டாக என்ன சொல்லியிருப்போம்? முறுக்கு. ஒரு பாட்டி வந்து வயசானவங்க, அதில் முறுக்கை திரித்து இடித்து வறுத்து கொடுக்கவும், இதுதான் அதற்குரிய ஷார்ட்கட் முறுக்கு. அப்போன்னா பார்த்தீங்கன்னா குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். இப்போ இதில் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கை திரித்து இடித்து வறுத்து கொடுக்கவும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைங்கிறது இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு எப்பவும் மறக்காது. அப்போ குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன் திணைக்குரிய தெய்வங்களாக உள்ளன. கொண்டல் அப்படின்னா என்ன? கொண்டல்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. இது ரைமிங்காக சொல்லிடுவோம். அதாவது வாடை வடக்கு, தென்றல் தெற்கு, கொண்டல் கிழக்கு, கோடை மேற்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த ஒன்று சொல் பொருள். கான் அப்படின்னா காடு, உளுவை என்பது புலியை குறிக்கும், மடங்கல் சிங்கம், என்கு கரடி. இதே மாதிரி நம்ம அதாவது நவ்வீனா மான், பகடுன்னா அவ்விங்கிறது மானை குறிக்கும். பகடுனா எருமை கிடா, இதெல்லாம் பார்த்துருப்போம். இதில் கான்னா காடு, உழுவைனா புலி, மடங்கல்னா சிங்கம், என்குனா கரடியை குறிக்கும். அடுத்த ஒன்று கீது அப்படின்னா இது வந்து நம்ம அந்த வட்டார மொழி சொற்களில் வரும், இருக்கிறது. அடுத்த ஒன்று எல இலை, உலகம் உலகம், சாப்பிட்டான் சாப்பிட்டான் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பொருத்துக. ஆறு என்பது மதி, அதாவது வழி நதியை குறிக்கும். அடுத்தது திங்கள் மதி மற்றும் மாதத்தை குறிக்கும். ஓடு விரைவாக நடத்தல், கூரை ஓட்டை குறிக்கும். அடுத்தது நகைங்கிறது சிரிப்பை குறிக்கும் மற்றும் அணிகலனை குறிக்கும். அடுத்த ஒன்று பாருங்க, சொல் பொருள் பொருத்துக. செரு என்பது வயலை குறிக்கும், வித்து விதை, யானர் என்பது புது வருவாய், வட்டிங்கிறது பனையோலை பெட்டியை குறிக்கும். அடுத்த ஒன்று சோறு தின்றான், பால் பருகினான், அதாவது சோறு உண்டான், தின்றான் வராது, சோறு உண்டான், பால் பரு பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான் என்பது சரியான விடை. பொருத்துக. இதில் உங்களுக்கு எண்களை குறித்து பொருத்துக வரும். இதில் எட்டு ஏழு ஆறு என்பது இதற்கு ஒரு ஷார்ட்கட்டே இருக்குது. இதில் ஒன்று அஞ்சு நான்கு மூணுங்கிறது இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. அடுத்தது மதியாதார் முற்றம் என்ன வேண்டாம், மிதியாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். குடிபிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பாருங்க, தத்துவ தரிசனம் இயற்றியவர் வள்ளிக்கண்ணன். அடுத்தது பிடிசாம்பல் அண்ணா, கரெக்டா? தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன். இதற்கு two one four three option D சரியான விடை. தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதன் அவர்களால் இயற்றப்பட்டது. அடுத்தது பாருங்க வெண்பா. வெண்பா இது வந்து குரூப் ஃபோரில் கேட்ட கேள்விதான். செப்பல் ஓசை, ஆசிரியப்பா, அகவல். இப்போ நம்ம வெண்பா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுட்டா செப்பல். அதே மாதிரி ஆசிரியப்பான்னா ரைமிங்கா அகவல் ஓசை. களிப்பா, களிப்பான்னா களி குடிச்சு துள்ளி ஓடுவன்னு நம்ம பார்த்துருக்கோம். வஞ்சிப்பா இது தூங்கல் ஓசையை குறிக்கும்.
சொல்லையும் பொருளையும் பொருத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, அடுத்தது தாரணிங்கிறது உலகம், இரக்கம் கருணையை குறிக்கும். சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடுக்க. ஒப்புமை இதற்கு இணை, அற்புதம்ங்கிறது வியப்பை குறிக்கும், முகில் மேகம், உபகாரி வள்ளலை குறிப்பதாகும். பொருத்துக. சொல் பொருள். தேசம் அப்படின்னா நாடு, நெறி வழி, மாசற குற்றமில்லாமல், மேதைகள்னா அறிஞர்களை குறிப்பதாகும். முத்துச்சுடர் போல என்ன வரும்? நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல், கத்தும் குயிலோசை காதில் கேட்டல் என்பது சரி. பொருத்துக. நெடி என்பது நாற்றம், மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்புனா மகிழ்ச்சியை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று பொருத்துக. உரு அப்படின்னா அழகு, போல பிளக்க, வங்கம் கப்பல், எல்னா பகல், எள்ளுனா பகல், அல்லங்காடி நாளங்காடி, அல்லுனா இரவை குறிக்கும், இரவு, எள்ளுனா பகல், அல்லுனா இரவுங்கிறத ஞாபகம் வச்சுங்க. காலை மாலை உலாவி நிதம் இந்த பாடலுக்கு யார் பாடியதுன்னா கவிமணி. மீதூன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர் பாடிய குறளாகும். பொருத்துக. சிறுகதை ஆசிரியர் யாரு? உண்மை சுடும் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். பாலைப்புறா சு சமுத்திரம் அவர்களால் இயற்றப்பட்டது. இரவின் அறுவடை புவியரசு அவர்களால் இயற்றப்பட்ட சிறுகதையாகும். அடுத்த ஒன்று சிறுகதை ஆசிரியர்கள் அவர்கள் எழுதிய சிறுகதைகள். கமலாலயன் அவர் வந்து உனக்கு படிக்க தெரியாது, இது நம்ம பார்த்துருப்போம் லெசன்லே. பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். சு சமுத்திரம் காகித உறவு. வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று கார்காலம் எந்த மாதத்தில் வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனியில் வரும். இதில் திணையில சிறுபொழுது பெரும்பொழுதுல முக்கியம். கலை சொல்லை பொருத்துக. கிளாசிக்கல் லிட்டரேச்சர் செவ்விலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சருங்கிறது நவீன இலக்கியத்தை குறிக்கும். சொல் பொருள் பொருத்துக. குருளை, குருளை என்பது குட்டி, கல் என்பது மலை, மல்லல் வளத்தை குறிக்கும், செரு என்பது வயலை குறிக்கும். சொல்பொருள் பொருத்துக. கருணை அப்படின்னா இரக்கம், மாரி மலை, பூதளம் உலகம், கும்பி என்பது வயிறை குறிப்பது கும்பியாகும். பொருத்துக. உழைப்புக்கு கொடுப்பது என்ன? உழைப்புக்கு கொடுப்பது கூலி. அடுத்தது உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு என்பது சரி. சொல்பொருள் பொருத்துக. இதுல எது வந்து சரியாக பொருத்தப்பட்டுள்ளது? காலை பனி, தாள் நாக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாள் ஆட்டு, அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தாள் கூட்டல் ஆட்டு. இதில் தாள் என்பது நாக்கை குறிக்கும். அடுத்த ஒன்று வெய்யோன் அப்படின்னா கதிரவன், அதாவது பகலவன் சூரியன். கரங்கு என்பது காற்றாடி, கொண்டல் என்பது மலைமேகம், வேலம் என்பது யானையை குறிக்கும். புதுமைப்பித்தன் அவர்களால் எழுதப்பட்டது காஞ்சனை. அடுத்தது கூப்பா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியாச்சுடர், தி ஜானகிராமன் அவர்களால் எழுதப்பட்டது முள்முடி என்பது சரியான ஒன்று. யாக்கை என்பது எதை குறிக்கும்? உடம்பு. புன்புலம் என்பது புள்ளிய நிலம். வேலம் யான் யானை. அப்போ பெண் யானைக்கு வந்து என்னன்னு சொல்லுவோம்? பிடி என்பது பெண் யானையை குறிக்கும். பொழிக்கும் என்பது உரிக்கும். இதுல வேலம் ஆண் யானை, இது நாலு வந்து பொழிக்கும் என்பது உரிக்கும். அப்போ யாக்கைனா உடம்பு, புன்புலம் புள்ளிய நிலம், வேலம் ஆண் யானை, பொழிக்கும் என்பது உரிக்கும் என்பதற்கு பொருள். சிலம்பு செல்வர் யாருன்னு பாருங்க, மபொசி. ஏர் புதிதா இயற்றியவர் கூப்பாரா, அதாவது கூப்பா ராஜகோபாலன். அடுத்த ஒன்று பூத்தொடுத்தல் உமாமகேஸ்வரி, பரிபாடல் கிரந்தையார் என்பது சரியான விடை. தொல்பொருள் பொருத்துக. புரிசை என்பது மதிலை குறிக்கும், புலை என்பது சாளரம், பனை என்பது மு முரசு, கயம் என்பது நீர்நிலையை குறிப்பதாகும். சொல் பொருள் அலர்ந்தவர், அளந்தவர் அப்படின்னா வறியவர், நோன்றல் பொறுத்தல், கிளை உறவினர், போற்றார் என்பது பகைவரை குறிப்பதாகும். சொல் பொருள் பொருத்துக. சேகரம் கூட்டத்தை குறிக்கும், கெடிகலங்கி மிக வருந்தி, விண்ணம் என்பது சேதத்தை குறிக்கும், வாகு என்பது சரியாக என்பது சரியான விடை, கடும்பு என்பது சுற்றம், நரலும் என்பது ஒலிக்கும், பொம்மல் சோறு, படுகர் என்பது பள்ளத்தை குறிப்பதாகும்.
முனிவு என்பது சினம், தாருங்கிறது மாலை, தமர் உறவினர், முடி என்பது தலை என்பது சரியான விடை. சொல் பொருள் திகிரி என்பது ஆணை சக்கரத்தை குறிக்கும், அழி கருணை, அலர் மலர்தல், கொங்கு என்பது மகரந்தத்தை குறிப்பதாகும். சொல் பொருள் புரிசை மதிலை குறிக்கும், குலை என்பது சாளரம், பனை முரசு, கயம் என்பது நீர்நிலையை குறிப்பதாகும். சமர் என்பது போரை குறிக்கும், கழனி வயல், மரம் வீரம், ஆழி என்பது கடலை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று வித்து, இதெல்லாம் நம்ம ரிப்பீட்டானதாக இருக்கும். விதை, ஈன பெற, வன்சொல் கடுஞ்சொல், களை என்பது கடுஞ்சொல். மூன்று களை என்பது வேண்டாத செடியை குறிக்கும். பொருத்துக. வங்கம் என்பது கப்பல், நீகான் நாபாய் ஓட்டுபவன், எல் பகல், உரு என்பது அழகை குறிப்பதாகும். சொல் பொருள் கோட்டி என்பது மன்றம், கொளம் பொன், வேதிகை திண்ணை, தாமம் என்பது மாலையை குறிக்கும். சொல் பொருள் தெளிவு என்பது நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணி துன்பம், பேர்தற்கு என்பதற்கு அகற்றுவதற்கு என்று பொருளை குறிக்கும். நூல்கள் நூலாசிரியர் காற்றிலே மிதந்த கவிதை மு. அருணாசலம், ஏற்றில் எழுதா கவிதை அன்னகாமு, பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள், நாடோடி இலக்கியம் கி. வா. ஜெகநாதன் அவர்களால் இயற்றப்பட்டது. அடுத்த ஒன்று பாருங்க, சிவப்பு ரிக்ஷா எழுதியவர் ஜானகி ராமன், சக்கரவாகம் சிதம்பர சுப்பிரமணியம், ஜனனி லாசா ராமாமிர்தம், திரிபுரம் கு. அழகர்சாமி அவர்களால் எழு எழுதப்பட்டது திரிபுரம் ஆகும். சொல் பொருள் மூத்தோர் என்பது பெரியோரை குறிக்கும், மாற்றார் மற்றவர், நெறி வழி, தூற்றும்படி என்பது இகழும்படி என்று பொருள்படும். அடுத்தது கனகச்சுளை அப்படின்னா பொன்வண்ண நீர்நிலை, மத வே வேளங்கள் மத யானைகள், முரளும் அப்படின்னா முழங்கும், பலவை என்பது முதிர்ந்த மூங்கிலை குறிப்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லும் பொருளும் இதை வச்சுட்டே பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர்கள் ரிலேட்டடாக பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.